வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
kalyanamalai Sun TV வரன் அறிமுகப்படப்பிடிப்பில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா ஜீவராணி, தங்கை சுகன்யா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இப்போ எனக்கு மூணு டாட்டருங்க. பெரிய டாக்டர் தான் நான் வரன் பார்க்க வந்திருக்கேன்.
சரி சரி.
நாங்கள் பூர்வீகம்லாம் நந்தனம்.
ஓ,
நான் தமிழ் யாதவ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நல்ல வரனாக வந்து அமையணும்.
ஓகே ஓகேம்மா, ரைட். சொல்லுங்க சுகன்யா.
அக்கா நல்லா படிச்சிருக்காங்க. அதே மாதிரி அக்காவுக்கு ஏற்ற மாதிரி படித்த மாப்பிள்ளை வரணுன்னு தான் எங்கள் ஃபேமிலியோட எக்ஸ்பெக்டேஷன்.
ஓகே, Very good.
அக்கா சாஃப்ட் டைப்பு.
சரி,
வீட்டில் ஒர்க்லேருந்து ஃபுட்லேருந்து எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
எக்ஸலண்ட்.
ஸோ அவங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு அக்காவுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை வரணுன்றது எங்களோட விருப்பம்.
ஓகே திவ்யா, என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ஓகே,
எம்இ எனர்ஜி இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கேன். சிஜி அண்ணா யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கேன்.
அப்புறம்
அதுக்கப்புறமா இப்போ கரண்ட்டாக ஃபோர்டில் கேட் டிசைனராக ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி, உங்களோட ஒர்க்கு நேச்சர் என்ன?
இன்ஜினோட டிசைன், டிரான்ஸ்மிஷன், டிரைவ் ஷாட் டிசைனோட இது எல்லாமே நாங்கள் தான் பார்ப்போம். கிளியரன்ஸ் செக், டிசைனில் ஒரு ஒரு வெஹிக்கிளுக்கும் என்னென்ன சேஞ்சஸ் வந்தாலும் நாங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா தான் அது ப்ரொடக்ஷனுக்கே போகும்.
எக்ஸலண்ட். உங்களுக்கு அருமையான கணவர் வரணும், சிறந்த மருமகன் உங்கள் வீட்டுக்கு வரணும். இதுதான் கல்யாண மாலையோட மனப்பூர்வமான ஆசை. ஓகே, அதுவாக மனப்பூர்வமான விஷஸும் அதான். வாழ்த்துக்கள், வணக்கம்.
We Divya, வயது இருபத்தி எட்டு, பிஇ எம்இ முடித்தவர், கேட் டிசைனராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனே எதிர்பார்க்கிறார். திவ்யா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் double nine five six five two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பாலசுப்ரமணியம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight five four eight four. B E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. பாலசுப்ரமணியம் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் Dr Priyanka இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine four double nine seven zero. M B B S பண்ணியிருக்கிறாங்க. பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருச்சியில் டாக்டராக இருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் எம்டி MS முடித்த அருமையானவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. Dr Priyanka விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பேச்சுலர்ஸ் இன் ஃபேஷன் டிசைனிங் முடித்து பொட்டிக் வைத்திருப்பவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து சென்னை அல்லது கோயம்புத்தூரில் நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மகாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற விவேக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா அசோக் குமார், அம்மா உமா ராணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது சென்னையில் வசித்து வருகிறோம்.
சரி
எனது மகன் அமிர்தா யூனிவர்சிட்டியில் B.Tech முடிச்சுட்டு இப்போ M S நார்த் கரோலினா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் யூஎஸில் முடிச்சுட்டு இப்போ அதே மேரிலேண்டில் நெட்வொர்க் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி, ஓகே.
மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
மேரிலேண்டில் இருக்கார். ஓகே
நாங்கள் Senguntha Mudaliyar இனத்தை சார்ந்தவங்க.
ஓகே,
எங்கள் சப்காஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி
இதே மாதிரி பொண்ணு வந்துட்டு யூஎஸில் படிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, MS படிச்சிருக்கட்டும், அல்லது MS படித்து முடித்து அங்கே வேலை பார்க்குற வரனாக இருந்தால் ரொம்ப நல்லது.
சரி, ஓகே ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குணமுள்ள பொண்ணாக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Very good.
எங்களுக்கு பொண்ணு கிடையாது.
சரி,
அதனால் வரக்கூடிய மருமகளை நாங்கள் எங்கள் மக மாதிரியே பார்த்துப்போம்.
Okay, very good. நல்ல மருமகள் உடனடியாக வரணும்னு வாழ்த்துறேம்மா. விவேக்குக்கு படித்து யூஎஸில் போய் செட்டில் ஆகக்கூடிய, இல்லைன்னா ஆல்ரெடி செட்டில் ஆகிருக்கிற அந்த மாதிரி ஒரு பெண் உடனடியாக மனைவியாக அமையணும்னு சொல்லிட்டு சன் டிவி kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மிக்க நன்றி.
ஓகே.
A Vivek வயது இருபத்தி ஏழு, B.Tech MS முடித்தவர், நெட்வொர்க்கிங் இன்ஜினியராக யுஎஸ்ஸில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து யுஎஸ் செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். விவேக் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine double seven two three four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சங்கீதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one five eight seven six. B Sc பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ஹெச்ஆர் ரெக்ரூட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. சங்கீதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரவீன் நிவாஸ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero zero four six double one. B Tech பண்ணியிருக்கிறாரு. சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பிரவீன் நிவாஸ் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.